நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், நல்லதையே நினைப்போம், நல்லதையே பேசுவோம், நல்லதையே உணர்வோம் சார். அத்தனையும் நல்லதாகவே நடக்கும் சார். தெரியாம கூட நாம் பேசும் வார்த்தைகளை மற்றவர்களுக்கு ஹார்ம் பண்ற மாதிரி இருக்கவே கூடாது சார். அதனால்தான் நாம் எப்பொழுதுமே பாசிட்டிவாகவே பேச வேண்டும் சார். நாம் ஒரு வார்த்தையை பேசுகிறோம் என்றால் மற்றவர்களுடைய மனதை கலங்கடிக்கவே கூடாது சார். அதே மாதிரி இந்த செவ்வாய் பகவான் இருக்கார் பாருங்க, அவருடைய இது பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய ஒரு உயர் பதவியிலெல்லாம் உட்கார வைப்பார் சார். அவர் ஒரு ஜாதக கட்டத்தில் மட்டும் இந்த செவ்வாய் மட்டும் நல்ல இடத்துல உட்கார்ந்து குரு பார்வை பெற்றோ அல்லது பௌர்ணமி சந்திரனுடைய இணைவு பெற்று மட்டும் அமர்ந்து விட்டிருந்தால் கண்டிப்பாக இவர்களெல்லாம் பலம் பொருந்திய ஜாதகம் சார். ராஜயோக கிரகம் இந்த செவ்வாய். அந்த செவ்வாய் அரசாங்க உயர் பதவிகளை அள்ளி வழங்குவார் சார். அது மட்டுமல்ல, செவ்வாய் மட்டும் ஒரு ஜாதக கட்டத்தில் செவ்வாய் சுபத்துவமாக குருவுடன் பார்வை இருந்தாலோ அல்லது பௌர்ணமி சந்திரனுடன் சேர்ந்து அமர்ந்திருந்தாலும் மிகப்பெரிய அளவில் அவர் பேசப்படுவார் சார். இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மருத்துவர், கைராசி மருத்துவர் சொல்லுவாங்க சார். பொறியியல் கல்லூரியெல்லாம் வந்து இவங்களை வந்து மிகப்பெரிய அளவில் பட்டம் பதவியெல்லாம் எடுப்பாங்க சார். மின்சாரம், விஞ்ஞானம் போன்ற துறைகளெல்லாம் இவர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் சார். செவ்வாயுடைய அருள் இல்லாமல் இந்த மருத்துவம், மின்சாரம், விஞ்ஞானம் இதெல்லாம் வேலையே கிடையாது சார். செவ்வாய் வந்து தான் அதனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் சார். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் செவ்வாயினுடைய தசை வந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொட்டி கொடுக்க வேண்டும் என்றால் எப்படி இருக்க வேண்டும் தெரியுங்களா? உங்க ஜாதக கட்டத்தில் லக்னத்திற்கோ அல்லது ராசிக்கோ, நீங்க எந்த லக்னமா இருங்க சார், எந்த ராசினா இருங்க, அந்த லக்னத்திற்கு ராசிக்கு கேந்திரஸ்தானம் சொல்றோம் இல்லையா? அதாவது கேந்திரஸ்தானங்கள்னா உங்க லக்னத்திற்கோ ராசிக்கோ ஒன்று நாலு ஏழு பத்து என்ற கேந்திர ஸ்தானங்களில் செவ்வாய் உச்சம் பெற்றோ அல்லது ஆட்சி பெற்றோ அமர்ந்திருக்கணும் சார். அப்படி அமர்ந்து அதனை குரு பார்வையில் இருந்தால் மிக மிக சிறப்பு. அந்த குரு பார்வை பெற்று அந்த செவ்வாய் கேந்திர ஸ்தானங்களில் அமர்ந்து அந்த செவ்வாய் தசை மட்டும் வந்து விட்டால் ராஜயோகத்திற்கு சொந்தக்காரன் சார். நீங்கள் ராஜயோகத்தை கொடுத்தே ஆக வேண்டும் சார். இப்படிப்பட்ட கிரகத்தினுடைய அமைப்பு சார். இப்போ நீங்கள் கடக ராசி கடக லக்னம் அப்படின்னு கூட வைங்க, மீன ராசி மீன லக்னம், இந்த மாதிரி ராசிக்காரர்களும் இந்த மாதிரி லக்னக்காரர்களும் தான் சார் இந்த செவ்வாய் வந்து மிகப்பெரிய ராஜயோகத்தை கொட்டி கொடுக்கும். ஏனென்றால் கடக ராசிக்கு ராஜயோகாதிபதி சார், ஐந்துக்கும் பத்துக்கும் சொந்தக்காரன்.
மீன ராசிக்கு பாருங்க, இரண்டாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் சொந்தக்காரன் சார். மிகப்பெரிய அளவில் இந்த செவ்வாய் தசை மட்டும் இவர்களுக்கு சுபத்துமான நிலையில் நல்ல நிலையில் இருந்து அந்த செவ்வாயினை குரு சமசப்தம பார்வையாக பார்த்து விட்டிருந்தால், அந்த தசா காலம் செவ்வாயம் வந்துவிட்டால் மிகப்பெரிய அளவில் உயர் பதவிகளில் உட்கார வைத்து அழகு பார்க்கக்கூடிய அற்புதமான இந்த செவ்வாய் கிரகம் இந்த ராஜயோகத்தை கொடுத்தே ஆக வேண்டும் சார் உங்களுக்கு. சார் ஒரு உதாரணத்துக்கு ரிஷபத்தில் சந்திரன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கார், கூடவே குருவும் சேர்ந்து அமர்ந்திருக்காருன்னு வைங்க. இந்த ரிஷப லக்னத்திற்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ஸ்தானத்தில் விருச்சிக ராசியில் செவ்வாய் ஆட்சி பெற்று இருந்தால் கண்டிப்பாக பாருங்க, அந்த குருவும் அந்த சந்திரனும் நேரடி பார்வையாக அந்த செவ்வாயை பார்க்க, செவ்வாயும் ஏழாம் பார்வையாக அந்த சந்திரனையும் குருவையும் பார்க்க அற்புதமான அமைவு சார் இது. இப்படிப்பட்ட ராஜயோகம் யாருக்கு நான் சொல்லும் இந்த விதி இருக்கிறதோ அவர்களுக்கு அந்த சந்திர தசையோ குரு தசையோ அல்லது செவ்வாய் தசையோ வரும் காலங்களில் மிகப்பெரிய அளவில் அவர் உட்கார வைத்து இந்த ஜாதகரை மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் வாழ்க்கை தரத்தையே மாற்றிவிடும் வல்லமை உண்டு சார் இந்த செவ்வாய் தசைக்கு. அது மட்டுமல்ல, உங்க ஜாதக கட்டத்துல பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தசம கேந்திரத்தில் செவ்வாய் அமர்ந்திருந்தாலும் அல்லது பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் செவ்வாயும் மற்றும் குரு பிளஸ் பௌர்ணமி சந்திரனுடன் கூடி அந்த இடத்தில் அமர்ந்திருந்தால் பத்தாம் இடத்திலேயோ பதினோராம் இடத்திலேயோ செவ்வாயும் குரு பகவானும் பௌர்ணமி சந்திரனும் சேர்ந்து அமர்ந்து இருந்து அந்த தசா காலம், எந்த தசா காலம், செவ்வாய் தசாவோ குரு தசாவோ பௌர்ணமி சந்திரன் என்று சொல்லி அந்த சந்திர தசா வந்து விட்டால் ராஜ யோகத்தை இவர்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கக்கூடிய அற்புதமான கிரகம் சார் இந்த கிரகம். மிகப்பெரிய அளவில் இவருடைய வாழ்க்கை தரம் மாறும் சார். மிகப்பெரிய அளவில் பூமி லாபங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சார் இந்த செவ்வாய் தசை. ஒரு ஜாதக கட்டத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக பூமி லாபங்கள் கிடையாதுன்னு அர்த்தம். அப்படி நீச்சம் பெற்றிருந்தால் குரு பார்வை இருக்கணும் சார். குரு பார்வை பெற்று மட்டும் ஒரு ஜாதக கட்டத்தில் செவ்வாய் அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரனாக மாற்றாம போகா சார் இந்த கிரகங்கள். அது மட்டுமல்ல, பௌர்ணமி சந்திரனுடன் குருவுடன் சேர்ந்து ஏதாவது உங்க கட்டத்தில் எங்கன்னா அமர்ந்திருக்கட்டும் சார். பௌர்ணமி சந்திரனா இருக்கணும், அதனுடன் குரு சேர்ந்திருக்கணும். அந்த குருவும் சந்திரனும் எந்த இடத்தில் சேர்ந்திருக்கிறதோ அந்த இடத்திலிருந்து பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தசம கேந்திரத்தில் செவ்வாய் அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய அளவில் இவருடைய வாழ்க்கை தரம் மாற்றிவிடும் சார். மிகப்பெரிய அளவில் அரசாங்க உத்தியோகத்தில் மிகப்பெரிய பதவியில வகிப்பாங்க சார் இவங்க. இப்படிப்பட்ட ராஜயோக கிரகங்கள் உங்க ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் அமைப்பு இருக்கா பாருங்க சார். இப்படிப்பட்ட அமைப்பு இருந்து அந்த தசாக்காலம் வந்து விட்டால் உங்களுடைய வாழ்க்கை தரம் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் கண்டிப்பாக இருக்கும் சார். எனவே நேயர்களே, அது மட்டுமல்ல, உங்க ஜாதக கட்டத்துல உபஜய ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய உங்கள் லக்னத்திலிருந்து மூன்றாம் இடத்திலேயோ ஆறாம் இடத்திலேயோ அல்லது பத்தாம் இடத்திலேயோ பதினோராம் இடத்திலேயோ செவ்வாய் அமர்வு பெற்றிருக்க வேண்டும். அப்படி அமர்ந்திருந்தால் அதனை குரு பார்வை பெற்றிருக்க வேண்டும் சார். அப்படி பார்வை பெற்று உங்களுக்கு அந்த செவ்வாய் தசை வந்தாலும் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்தே ஆக வேண்டும் சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.